பெண்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட சட்டங்களை ஆண்களை பழிவாங்க பயன்படுத்தும் மங்கையர், உச்சநீதிமன்றம் வேதனை. அனைவருக்கும் வணக்கம். மனித சமுதாயத்தின் தொடக்க காலத்தில் பெண் அடிமைத்தனம் இருந்ததை எதிர்த்து ஏனைய ஆண்கள் குரல் கொடுத்து இன்றைய மங்கையரை தங்களை விட உயர்ந்த இடத்திற்கு உயர்த்திவிட்டு சில சமயம் சட்ட சிக்கலுக்குள் சிக்கி தவிக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டன. ஆம், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வண்ணம் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் சில பெண்களால் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டு அவை ஆண்களை பழிவாங்கும் ஆயுதங்களாக மாறிவிடுகின்றன. இதனால் பல ஆண்கள் சமுதாயத்தில் தங்கள் நற்பெயரை இழந்து விடுவதுடன் அவர்கள் பிறந்த குடும்பமும் இழிநிலைக்கு தள்ளப்படும் சூழலுக்கு உருவாகிவிடுகிறது. திருமணமான பெண்களை பாதுகாக்கும் வகையில் உருவாக்கப்படும் சட்டங்களை சில பெண்கள் தவறுதலாக பயன்படுத்தி தங்களை திருமணம் செய்த ஆணை பழிவாங்கும் ஆயுதமாக பயன்படுத்தி அவரிடமிருந்து எவ்வளவு பணம் பறிக்கலாம் என்றும் அவர்களது குடும்பத்தினரை எந்தெந்த வழிகளில் சட்டத்தை பயன்படுத்தி பழிவாங்கலாம் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கணவன் வீட்டு வயதான நபர்கள் முதல் சிறு குழந்தைகள் வரை அனைவரையும் ஜாமீனில் கூட வெளிவர இயலாத வகையிலான குற்ற வழக்குகளில் சிக்க வைத்து விடுகின்றனர். இத்தகைய வகையிலான ஒரு வழக்கில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய அதிரடியான தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் மத்திய பிரதேச மாநிலம் போபாலைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரின் இரண்டாவது மனைவி. வழக்கின் சாரம்: மேற்படி தொழிலதிபர் ஏற்கனவே திருமணம் செய்து முதல் மனைவியை 500 கோடி ஜீவனாம்சம் கொடுத்து விவாகரத்து செய்திருந்த நிலையில் இரண்டாவதாக ஒரு பெண்ணை மணமுடிக்க அந்த பெண்ணோ இந்த நபரின் பணத்தின் மீது ஒரு கண்ணாக இருந்து அதை எவ்வாறு கைப்பற்றுவது என்ற நோக்கில் அவர் மீது போலியாக காவல் நிலையத்தில் குற்றவியல் வழக்குகள் தொடங்கி அத்துடன் விவாகரத்து வழக்கும் தொடர்ந்திருந்தார். இதனை விசாரித்து அறிந்த குடும்ப நல நீதிமன்றம் இவருக்கு 10 கோடி ஜீவனாம்சம் வழங்கவும் விவாகரத்து வழங்கவும் உத்தரவு பிறப்பித்தது. இந்த 10 கோடி தனக்கு போதாத தொகை எனவும் அவரது 5000 கோடியை கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்தாற் போன்ற ஒரு தொகையை தனக்கு ஜீவனாம்சமாக வழங்க வேண்டும் என்று அந்த பெண் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இவ்வழக்கை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள், இன்றைய பெண்கள் திருமணத்தை ஒரு வணிகம் போன்று கருதி அதன் மூலம் கணவர்களை மிரட்டி எவ்வளவு பணம் பறிக்கலாம் என்ற யுத்தியை கையாள முயல்கின்றனர். அதிக அளவு சொத்து உள்ளது என கூறி அது இருக்கும்போது அதை பறித்து கொள்ள முயலும் இவ்வகை பெண்கள் அந்த கணவர் தனது சொத்துக்களை இழந்து ஏழையாகும் போது தான் அபகரித்த சொத்தில் ஒரு பகுதியை அவர்களுக்காக வழங்குவார்களா என்றவாறு வினா எழுப்பப்பட்டது. மேலும் இவ்வகை கணவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையாக சட்டத்தை தவறாக பயன்படுத்தி தொடுக்கப்படும் குற்றவியல் வழக்குகளும் வருத்தம் தரும் வகையில் உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இவ்வகையில் மேற்படி வழக்கில் ஜீவனாம்சம் தொகை 12 கோடி என முடிவு செய்து அதை வழங்க உத்தரவிட்டதுடன் மேற்படி நபர் மீதான குற்ற வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் மாண்பு அறிவோம், சமுதாயம் சிறக்க பாடுபடுவோம்.
That's all, Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.